வணக்கம், இது ராஜ்யம். ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் காசாவிற்கு கிழக்கே அமைந்துள்ள ராஃபா மீது இஸ்ரேல் ஒரு திட்டமிட்ட படையெடுப்பை மேற்கொண்டால் என்ன நடக்கும் என்று அமெரிக்க அதிபர் பைடனிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பைடன், அப்படியென்றால் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார். ஆயுத ஏற்றுமதிதான் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டணியின் அடித்தளமாக இருக்கின்றது. பைடனின் இந்த பதிலால் கடந்த 40 ஆண்டுகளில் முதன்முறையாக அமெரிக்கா இஸ்ரேல் உறவில் ஒரு விரிசல் ஏற்பட்டுள்ளது. காசாவில் அதிகளவில் பொதுமக்கள் உயிரிழப்பதை தடுத்து நிறுத்தவும், அங்கு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி நிலையை சரி செய்யவும் அமெரிக்க வட்டாரங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பைடனுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியாக கருதப்படும் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவது என்ற முடிவை இறுதியாக எட்டியுள்ளார் பைடன். 1980களில் அப்போதைய அதிபர் ரொனால்ட் ரீகன் ஆட்சியில்தான் இதேபோன்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அமெரிக்காவின் இந்த முடிவினால் இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியிலான பாதிப்புகள் ஏற்படும்? இந்த முடிவுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் பதிலடி என்ன? பைடனின் இந்த முடிவுக்கு அமெரிக்காவின் ஆதரவு உள்ளதா போன்ற கேள்விகள் எழுகின்றது. இஸ்ரேல் காசா போரில் தொடக்கத்திலிருந்தே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் குடியரசுக் கட்சிக்கும் தன்னுடைய சொந்த கட்சியான ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான ஒரு அரசியல் மோதலில் பைடன் சிக்கியுள்ளார் என்று முன்னாள் வெளியுறவு ஆய்வாளரும் மத்திய கிழக்கு அமைதி பேச்சுவார்த்தை குழுவின் மூத்த நிறுவனருமான ஆரோன் டேவிட் மில்லர் கூறுகின்றார். இப்போது வரை அமெரிக்க இஸ்ரேல் உறவை சீர்குலைக்கும் வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்க பைடன் தயக்கம் காட்டி வந்தார் என்று மில்லர் கூறினார். ராஃபா மீது படையெடுக்கும் முடிவை இஸ்ரேல் விரைவில் எடுக்கப் போகின்றது என்ற தகவல் வெளியான பிறகு பைடனின் பார்வையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. திங்களன்று தன்னுடைய தரைப்படைகள் ராஃபா நகரின் கிழக்கு பகுதியில் ஒரு இலக்கு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாகவும் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அருகே இஸ்ரேலிய டாங்கிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் கூறியது. அதே சமயத்தில் அரிதாகவே இயங்கும் மருத்துவமனைகள் காயமடைந்தவர்களினால் நிரம்பி வழிவதாகவும் ஷெல் குண்டுகளினுடைய சத்தம் தொடர்ந்து கேட்பதாகவும் அந்த பகுதி மக்கள் கூறினர். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் போர் நடக்கும் பகுதியிலிருந்து வெளியேறிவிட்டனர் என்றும் தங்குமிடம், உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ சேவைகள் ஆகியவற்றின் கடுமையான பற்றாக்குறையை மக்கள் எதிர்கொள்கின்றனர் என்று ஐநா சபையின் அறிக்கையில் கூறுகின்றது. 1 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீன அகதிகள் வசிக்கும் ராஃபா நகரம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகியுள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பான சமாதான பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்தாலும் கூட ராபாவில் பதுங்கியுள்ள ஹமாஸின் 4 படைப்பிரிவுகளையும் அழிக்க ஒரு குறிப்பிடத்தக்க இராணுவ நடவடிக்கைகள் அவசியம் எனவும் அதனால் முழு அளவிலான தரைவழி தாக்குதல் அங்கு நடத்தப்படும் எனவும் நெதன்யாகு தொடர்ந்து கூறி வருகின்றார். ராபாவில் ஹமாஸுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டாம் என நெதன்யாகுவை அமெரிக்க அரசு தொடர்ந்தும் பல முறை வலியுறுத்தியுள்ளது. ராபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு போரை நிறுத்துவதற்கான வாய்ப்பையும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வாய்ப்பையும் பாதிக்கும் என்று அதிபர் பைடன் அஞ்சுவதாக மில்லர் கூறுகின்றார். எகிப்து நாட்டுடன் ஒரு புதிய சிக்கல் உருவாவதையும் தவிர்க்க விரும்புகின்றார் பைடன். அது மட்டுமல்லாது இஸ்ரேலின் ராபா படையெடுப்பு பைடனின் ஜனநாயக கட்சிக்குள் பதற்றங்களையும் பிளவுகளையும் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கின்றார் மில்லர். இதனால் தான் இஸ்ரேலுக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்பினார் பைடன் என்கின்றார் மில்லர். புதன்கிழமை ஒளிபரப்பாடு பைடனின் தொலைக்காட்சி நேர்காணலுக்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டிய ஒரு ஆயுத கப்பலை நிறுத்தி வைத்தது அமெரிக்கா. அதில் இஸ்ரேலுக்கு அனுப்ப வேண்டிய 2000 பவுண்டு மற்றும் 500 பவுண்டு வெடிகுண்டுகள் இருந்தன. ஒரு மூத்த நிர்வாக அதிகாரியின் கூற்றுப்படி அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை மக்கள் நெருக்கமாக வாழும் நகர அமைப்புகளின் மீது பயன்படுத்தும் போது காசாவின் பிற பகுதிகளில் ஏற்பட்டது போல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற கவலையும் உள்ளது என்று தெரிவித்தார். 2000 பவுண்ட் குண்டுகள் இஸ்ரேலின் ஆயுத களஞ்சியத்தில் உள்ள மிகவும் அழிவுகரமான ஆயுதங்களில் ஒன்றாகும். ஹமாஸை ஒழிக்க இத்தகைய ஆயுதங்கள் அவசியம் என்று இஸ்ரேலிய ராணுவம் வாதிடுகின்றது. கடந்த வெள்ளியன்று அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பைடனினால் உத்தரவிடப்பட்டுள்ள ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் காசா போரின் போது சில சந்தர்ப்பங்களில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கான மதிப்பீட்டில் முழுமையான தகவல்கள் இல்லை என்றும் அந்த அறிக்கை கூறியது. எனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கான இராணுவ உதவியை தொடரலாம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு பகுதிக்கான அமெரிக்க இராணுவ தலைமையகத்தின் மூத்த அதிகாரியாக பணிபுரிந்த முன்னாள் அமெரிக்க இராணுவ வீரர் ஹர்னல் ஜோபுசினோ இஸ்ரேலிய இராணுவம் ஏற்கனவே தன்னிடமுள்ள வெடிமருந்துகளை கொண்டே ராபாவை தரைமட்டமாக்க முடியும் என்று கூறுகின்றார். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆண்டுக்கு 3.8 பில்லியன் டாலர் இராணுவ உதவியை வழங்குகின்றது. சமீபத்தில் மேலும் 17 பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் வரலாற்றில் வேறு எந்த நாட்டையும் விட அமெரிக்காவிடமிருந்து அதிக இராணுவ உதவியை பெற்ற நாடாக உள்ளது இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு ஆயுத கப்பலை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளதனால் ராபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் திட்டமிடுவதற்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏதுமில்லை என்று ஹர்னல் பூசினோ கூறுகின்றார்.
இஸ்ரேல் மீது அதிருப்தியிலுள்ள அமெரிக்க மக்களுக்காக நடத்தப்படும் ஒரு சிறிய அரசியல் நாடகம் இது என்றும் அவர் கூறுகின்றார். அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அதிபர் பைடனின் இந்த செயலுக்கான தாக்கம் அமெரிக்க அரசியலின் குறைவில்லாமல் இருக்கின்றது. அமெரிக்க செனட் சபைகளில் குடியரசுக் கட்சியின் கோபம் வெளிப்பட்டது. அந்த ஆயுத இடைநிறுத்தம் முற்றிலும் மூர்க்கத்தனமானது என்று நான் நினைக்கின்றேன். இதை செய்ய வேண்டிய அவசியம் அதிபருக்கு இல்லை என்று அமெரிக்க செனட்டர் பீட் ரிக்கெட்ஸ் கூறுகின்றார். ராஃபா மீது ஒரு திட்டமிட்ட தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கின்றது என்று அவரிடம் சொன்னபோது, ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு எதிரான போராட்டத்தில் தம்முடைய நட்பு நாடான இஸ்ரேலை ஆதரிப்பது பற்றிய பிரச்சினை இது, எனவே அந்த கண்ணோட்டத்தில் இதை அணுக வேண்டும் என்று அவர் கூறினார். குடியரசுக் கட்சியின் மற்றுமொரு செனட்டரான ஜான் ஃபர்ராசோ, தாங்கள் நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க எது அவசியம் என அவர்கள் நினைக்கின்றார்களோ அதை செய்ய இஸ்ரேலுக்கு உரிமையுண்டு. பைடனின் இந்த செயல் ஒரு விஷயத்தை நிரூபிக்கின்றது, அதாவது இந்த அதிபருக்கு ஒரு பலவீனம் இருக்கின்றது என்பது என்று கூறினார். ஆனால் பைடனின் சொந்த கட்சிக்குள் அவருடைய நடவடிக்கைகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. 2 மாதங்களுக்கு முன்பு ஜனநாயக கட்சியின் செனட்டர் கிறிஸ் கூன்ஸ் பாலஸ்தீனிய குடிமக்கள் எவ்வாறு நடத்தப்படுகின்றார்கள் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ராஃபா மீது ஒரு முழு அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்தால் இஸ்ரேலுக்கான ராணுவ உதவிகளை குறைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். தொடர்ந்து பேசிய கூன், இஸ்ரேலின் வலுவான ஆதரவாளர்களாக நாம் இருக்கும் அதே வேளையில் காசாவில் மக்கள் படும் துன்பங்கள் மற்றும் அங்கு நிலவும் மனிதாபிமான நெருக்கடி நிலைகள் குறித்து நமக்கு மிகுந்த அக்கறை இருப்பதாக கூறிக்கொள்ளும் போது மிகவும் வேதனையான ஒரு மறுபரிசீலனை தேவைப்படுகின்றது என்று தெரிவித்திருந்தார். நெதன்யாகுவை தடுக்க அமெரிக்க பைடன் மீண்டும் மீண்டும் முயற்சித்தார். ஆனால் காசாவிற்கான மனிதாபிமான உதவிகளை எதிர்க்கும் மற்றும் மேற்கு கரையிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற விரும்பும் அதீத தேசபக்தர்களின் அரசியல் ஆதரவை இஸ்ரேலிய தலைவர் நெதன்யாகு நம்பியிருப்பதனால் போர் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன என்று கூன்ஸ் கூறுகின்றார். மேலும் இரு நாட்டு உறவில் முதல் உண்மையான விரிசலாக இது இருக்கலாம் என்று கூறுகின்றார். நெதன்யாகுவுடனான இந்த விரிசல் கைதிகளை விடுவிக்கும் நோக்கில் ஹமாசுடன் ஒரு போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான தருணத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வார தொடக்கத்தில் கெய்ரோவில் நடந்த பேச்சுவார்த்தைகள் வெளிப்படையான ஒரு தீர்வு இல்லாமல் தோல்வியில் முடிந்தன. சில இஸ்ரேலிய விமர்சகர்கள் பைடனின் நடவடிக்கை பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளை பலவீனமடைய செய்யும் என்று பரிந்துரைத்துள்ளனர். ராஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலின் அச்சுறுத்தல்களை மழுங்கடிக்கும் எந்தவொரு முயற்சியும் ஹமாஸுக்கு தான் பயனளிக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த அடிப்படையில் நடக்கின்றன என்பது தெளிவாக இல்லாததனால் விமர்சகர்களுடைய கூற்றை உறுதியாக மதிப்பிடுவது கடினமாக உள்ளது. போரை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும் என்று ஹமாஸின் கோரிக்கைதான் மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக உள்ளது.
இஸ்ரேல் அதனை நிராகரித்து விட்டது. பைடனுக்கும் நெதன்யாகுவிற்கும் இடையிலான உறவு 50 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. இஸ்ரேலுக்கு அதிபர் பைடன் அளித்த தொடர் ஆதரவிற்கு அமெரிக்காவை அடிக்கடி பாராட்டியுள்ளார் நெதன்யாகு. ஆனால் பாலஸ்தீனர்கள் தொடர்பான முக்கிய கொள்கை பிரச்சினைகளில் அவர்களுக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன. அக்டோபர் 7 தாக்குதல் நடந்து சில நாட்களுக்குள் இஸ்ரேலுக்கு சென்ற அதிபர் பைடன் டெல் அவீவ் நகரில் நெதன்யாகுவை சந்தித்து ஆறுதல் கூறினார். இஸ்ரேலிய பிரதமர் மற்றும் அவருடைய அமைச்சரவையுடனான சந்திப்பில் முடிந்த பிறகு இஸ்ரேலுக்கு தன்னுடைய உறுதியான ஆதரவை வெளிப்படுத்திய அதிபர் பைடன் ஒரு எச்சரிக்கையும் விடுத்தார். தாக்குதலுக்கு பிறகு நாங்கள் செய்த தவறுகளை நீங்கள் செய்யாதீர்கள். அதே சமயம் பாலஸ்தீன மக்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். உலகின் மற்ற நாடுகளைப் போலவே அப்பாவி பாலஸ்தீனர்கள் இறப்பிற்காக நாங்கள் வருந்துகின்றோம் என்று கூறினார். பின்னோக்கி பார்க்கும்போது அதிபர் பைடனின் இந்த இஸ்ரேல் பயணம் மேலும் முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த வாரம் அமெரிக்க இஸ்ரேல் உறவில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஏற்பட்ட விரிசலை தடுக்கும் முயற்சியின் தொடக்கம்தான் அந்த பயணம். வியாழனன்று இஸ்ரேலுக்கான ஆயுத கப்பல் நிறுத்தப்பட்டதாக அறிவித்த மறுநாள் நெதன்யாகு ஒரு பதிலடி கொடுத்தார். நாம் தனித்து நிற்க வேண்டுமென்றால் தனித்து நிற்போம், தேவைப்பட்டால் வெறும் கைகளால் கூட சண்டையிடுவோம் என்று நான் கூறியுள்ளேன் என்று தெரிவித்திருந்தார். நெதன்யாகுவின் அறிக்கை குறித்து ஜனநாயக கட்சியின் செனட்டரான ஹூன்ஸிடம் கேட்டபோது, அவர்கள் வெறும் கைகளால் சண்டையிட தேவையில்லை, அமெரிக்காவோடு இணைந்து அவர்கள் உருவாக்கியுள்ள நவீன ஆயுத அமைப்புகளின் உதவியோடு போராடுவார்கள். அந்த ஆயுதங்கள் எங்களால் தானே வழங்கப்படுகின்றன. ஆனால் ஒன்று, பொதுமக்களின் உயிரிழப்புகளை குறைக்கும் வகையில் அந்த போராட்டம் நடக்க வேண்டும் என்று கூறினார். நன்றி.